Hello everyone, வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கான topic your partner current feelings என்ன இப்போ பார்க்கலாம். மூணு பைல் இருக்கு. Pile number one, the yellow color. Okay, so the yellow. Pile number two in the pink color. Pile number three in the green color. So இந்த மூணு கலர்ல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ தாராளமாக சூஸ் பண்ணலாம். மோர் தேன் ஒன் பைல், ஒரு பைலுக்கு மேலே பார்க்கணும், எனக்கு ஒரு கிளாரிட்டி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பார்க்கலாம். Because இது general reading. Okay, so pile choose பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. Pile number one. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஓகே, உங்கள் பார்ட்னருடைய current feelings என்ன? விஷ், ஆக்சுவலி ஏதோ ஒரு விஷயம் தடுக்குதே. மேபி லைக் நோ கான்டாக்ட்ல இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு நிறைய ஒரு என்ன சொல்றது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், ஏதோ ஒரு பிரச்சனை, தேவையில்லாம கோவப்படுறது, இது மாதிரி ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ல இருந்தா கூட சம்டைம்ஸ் ஓகே சால்வ் பண்ணலாம் அப்படின்ற தாட் வருது, வந்து வந்து போகுது. பட் ஆனா ஏதோ ஒரு விஷயம் தடுக்குது அவங்கள. ரொம்ப ஓவர் திங்க் பண்றாங்களோ? Because எனக்கு இந்த இடத்துல வந்துட்டு ஓவர் திங்கிங் கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஏதோ ஒரு ப்ரெஷர் இருக்கு அவங்க சைட்ல, ஏதோ ஒரு ப்ரெஷர். மேபி யாரோ, மேபி தேர்ட் பார்ட்டி இருக்கலாம் உங்க ரிலேஷன்ஷிப்ல, அவங்களோ இல்லை யாரோ வந்து ஏதோ ஒரு அழுத்தம் அந்த நபருக்கு கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சம்டைம்ஸ் ரொம்ப ஓவர் திங்கிங் அதனால பண்ணிட்டு பேசணும்னு நினைச்சா கூட, டெக்ஸ்ட் பண்ணணும்னு நினைச்சா கூட திடீர்னு பண்றாங்க, திடீர்னு ஸ்டாப் பண்ணி டெலிட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டபுள் மைண்டட்லேயே இருக்காங்க. சம்டைம்ஸ் அவங்க ரொம்ப ரிக்ரெட் பண்றாங்க ஆல்சோ.
Like once again family, if நீங்கள் மேரிடாக இருந்தீங்க, ஒரு தேர்ட் பர்சனால பிரச்சனைனா ஒன்ஸ் அகெயின் ஃபேமிலியாக கனெக்ட் ஆகணும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு தாட்டும் இருக்கு. அண்ட் if your ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின்னா மேரேஜ் வரைக்கும் கொண்டு போறதுலையுமே வந்து விருப்பம் இருக்கு. பட் உங்ககிட்ட அதை வெளிப்படையாக சொல்லியிருக்க மாட்டாங்க. Because ஏதோ ஒரு விஷயம் அவங்க சைட்ல அவங்கள வந்து பிளாக் பண்ணிட்டு இருக்கு. மேபி அந்த நபர் அவங்க ஃபேமிலிக்கு பயப்படலாம், அவங்க என்ன சொல்லுவாங்க என்ன நினைப்பாங்கங்கிற ஒரு பயம் இருக்கு. As you got hope card. But that person மனசுல இருக்கிற அந்த love is true, it was passion. அது வந்து டெஃபினெட்லி அந்த லவ் அந்த பேஷன் அப்படிங்கிறது வந்துட்டு தெரியுது. ஒரு ஃபியூச்சர் உங்களோட வந்துட்டு ட்ரீம் பண்ணியிருக்கிறதும் வந்து தெரியுது. ஒரு மேரேஜ் அளவுக்கு போகணுங்கிறது தெரியுது. இன்ஃபேக்ட் இந்த ஒரு விஷயம் மூலியமா நிறைய சண்டைகள் வந்திருக்கும் வாய்ப்புகள் இருக்கு. Too many fights, too many misunderstanding. நீங்க ஒன்னு புரிஞ்சுக்க, அந்த நபர் ஒன்னு சொல்ல, ஸோ ரெண்டு பேருமே ஒருத்தர் வந்து எல்லா விஷயத்தையும் வெளிப்படையா எக்ஸ்பிரஸ் பண்ற நபரா இருப்பீங்க, இன்னொருத்தவங்க வந்துட்டு மனசுக்குள்ளரே பூட்டி வச்சிருக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. ஸோ இந்த miss understanding it's too much. ரெண்டு ரெண்டு மிக்ஸ்டப் ஃபீலிங்கா தான் இருக்கு. பட் ஆனா ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ற மாதிரி இருக்கு. லைக் ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும், எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பட் முடியல. அண்ட் ஆல்சோ எனக்கு இந்த இந்த ஓவரால் இதுல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு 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 ப்ரொடெக்ஷன் அப்படிங்கறது தெரியுது. மேபி லைக் அவங்க சைட்ல இருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணலாம், இல்ல அந்த தேர்ட் பார்ட்டி கிட்ட இருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணலாம். ஆனா வந்து உங்க உங்களுக்குமே இன்ன வரைக்கும் தெரியாம இருக்கலாம். லைக் உண்மையிலே அவங்க ப்ரொடெக்ட் பண்றாங்களா, நம்புற மாதிரி இல்லையே, இப்படி கூட நீங்க வந்து சொல்ற அளவுக்கு அவங்க எந்த ஒரு விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணாம தனிப்பட்ட முறையில ஹேண்டில் பண்ற நபரா இருக்கலாம். ஸோ this is இது இது என்ன அப்படின்னா வெளிப்படையா ரெண்டு சைடுமே உட்காந்து பேசி சார்ட் அவுட் பண்ணக்கூடிய விஷயம் இது. பட் ஆனா ஒருத்தவங்க மனசு ஃபுல்லா எல்லாம் ரகசியமா வச்சுக்கிறாங்க, தனிப்பட்ட முறையில ஹேண்டில் பண்றது, இன்னொருத்தவங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஸோ இது இந்த ரிலேஷன்ஷிப்ல வந்துட்டு நிறைய இம்பேலன்சஸ் சோஃபார் கொடுத்துருக்கும். ஸோ உங்களுக்குமே வந்து உங்க பார்ட்னர் என்ன நினைக்கிறாங்க, என்ன மாதிரி ஒரு திங்கிங் வச்சிருக்காங்க, ஆக்சுவலி லவ் பண்றாங்களா, இந்த மாதிரியான குழப்பங்கள் நிறைய இருந்துச்சுன்னா this is the answer from divine. ஓகேங்களா? டிவைன் இந்த ஆன்சர் கொடுத்துருக்குது உங்களுக்கு. And it's up to you. Like நம்ம முன்னாடி இது இது எல்லாமே ஜென்ரல் ரீடிங், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு சூட் ஆச்சுன்னா அக்செப்ட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்க வேற பைல் கூட பார்த்துக்கலாம். ஓகே, See, too many, uh, you know, there is uh, too many silence வந்து இருக்கு. பட் ஆனால் நீங்க ஏதோ ஒரு ஹோப்ல இருக்கலாம், ஏதோ ஒரு நம்பிக்கையில இருக்கலாம். பட் ஆனால் இந்த இடத்துல நிறைய சைலன்ஸ் தான் வந்து தெரியுது. எதையுமே வெளிப்படையா எக்ஸ்பிரஸ் பண்ணாம மனசுல வச்சிருக்கிறதுல நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்து காமிக்குது. சம்டைம்ஸ் அவங்க உங்களை விட்டு விலகி, ஒரு சில பேருக்கு இது ஆல்மோஸ்ட் பிரேக்கப்பா கூட இருக்கலாம், அந்த ஸ்டேஜ்ல கூட இருக்கலாம். அவங்க உங்களை விட்டு அந்த விலகி போறதுக்கு இன்னொரு ரீசன் கூட இதுவா இருக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ ஒரு ஸ்ட்ராங் ப்ரொடெக்ஷன் தான் எனக்கு இந்த இடத்துல தெரியுது. அண்ட் ஆல்சோ இங்கேயும் பேலன்ஸ் பண்ண முடியாம அங்கேயும் பேலன்ஸ் பண்ண முடியாம அந்த நபர் தவிக்கிறாங்க. Third party energy is very strong. Maybe அவங்க ஃபேமிலி சைட்ல இருக்கும் வாய்ப்புகள் நிறையவே தான் இருக்கு. ஓகே, ஸோ பட் ஆனால் உங்களுக்கு உங்க பார்ட்னர் என்ன மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ், தாட்ஸ் உங்க மேல வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும், எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்குன்னு சொல்றவங்களுக்கு yes, this is the answer from divine சைட்ல இருந்து உங்களுக்கு இந்த ஒரு ஆன்சர் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ட்ரிபிள் டூங்கிற நம்பரு டைப் பண்ணி உங்களுக்கு என்ன மெசேஜ் வந்துட்டு யூனிவர்ஸ்க்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை டைப் பண்ணி அதனோட எனர்ஜி கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number two, யாரெல்லாம் இந்த பிங்க் கலர் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங்கை வந்து பார்ப்போம். ஸோ உங்க பார்ட்னருடைய current feelings என்ன? ஓகே, இந்த கார்டு வந்திருக்கு. I take the secrets, adventure. I think ஒரு சில பேருக்கு உங்களுடைய பார்ட்னர் வந்துட்டு லைக் ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் இருக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்ல இருக்க மாதிரியும் இருக்கு. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்ல நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குதா? மேபி லைக் ஆனோ இன்னும் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்த்த ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருக்கும். நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்திருக்கும். பட் ஸ்டில் அவங்க மனசுல நினைக்கிறது ஓகே, இன்னொரு சான்ஸ், ஃப்ரெஷ் ஸ்டார்ட், அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பை கொஞ்சம் டிஃப்ரெண்டாக கொண்டு போகலாம். சோஃபார் இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாச்சு, நவ் டிஃப்ரெண்டான ஒரு பாதையில கொண்டு போகலாம். பாசிட்டிவான தாட்டாக தான் இருக்குது. லைக் எப்படின்னா பாஸ்ட் is பாஸ்ட்னு சொல்லுவோம்ல, எது நடந்து முடிஞ்சிச்சோ அதை ஓகே நடந்துருச்சு, இனிமேல் அடுத்தது ஃபேஸ் பண்ணலாம், அடுத்தது ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்கு.
Because ஏதோ ஒரு அதாவது ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் அட்டாச்மெண்ட் இருக்கு உங்க மேல. அது வந்து ஆல்தோ வந்து ஒரு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருந்தா கூட பட் ஸ்டில் அவங்க மனசுல இருக்கு. ஆனா உங்களுக்கு வந்துட்டு அது சீக்ரெட்டா தான் வச்சிருப்பாங்களே தவிர இன்ன வரைக்கும் எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கே வந்துட்டு தெரியாது. Because அவங்க நிறைய விஷயங்கள் உங்க மேல ஒரு லவ்வா இருந்தாலும் அதை கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணாம இருக்காங்க. உங்களுக்கு ஒரு ப்ராப்பர் கிளாரிட்டி இல்லை. தான் ஆக்சுவலி நீங்க பைல் நம்பர் டூ ரொம்ப சென்சிட்டிவோ. Because எனக்கு மேபி அவங்க நிறைய சீக்ரெட்ஸ் வச்சிருக்கிறதுக்கு ரீசன் நீங்க சென்சிட்டிவா கூட இருக்கலாம். சின்ன விஷயம்னா கூட ரொம்ப ஓவர் திங்க் பண்ற நபரோ பைல் நம்பர் டூ. ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணிட்டு அதுக்கு ஒரு கற்பனை கட்டிட்டு அதனால ஒரு சண்டை வர்றது, இல்லாத ஸ்டோரி நீங்களா கிரியேட் பண்றது, இதெல்லாமே இந்த ஓவர் திங்கிங்னாலையும் சரி, சென்சிட்டிவா இருக்கிறதுனாலையும் சரி, அண்ட் நீங்க ரொம்ப ஜெல்லஸ் அண்ட் பொசசிவ் டைப்பா கூட இருக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு உங்க பார்ட்னரை நிறைய இடங்கள்ல நிறைய விஷயத்த வெளிப்படையா சொல்ல விடாம தடுத்திருக்கலாம். Okay, see, too many efforts இருக்கு. லைக் மேபி லைக் அந்த பர்சன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஒரு சில விஷயங்களை எக்ஸ்பிரஸ் பண்றதுல ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கு. அதை உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுல அவங்களாவே அவங்களும் தனியா ஓவர் திங்க் பண்ற மாதிரி இருக்கு. இது ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது பைல் நம்பர் டூக்கு குவைட் சேலஞ்சிங் தான். Because ரெண்டு பேருமே தனிப்பட்ட முறையில இண்டிவிஜுவலா திங்க் பண்ணிட்டே இருக்கீங்க. பட் ஆனா ஒரு ஹோப் இருக்கு. லைக் ஒன்ஸ் அவங்க ரொம்ப தெளிவாயிட்டாங்க அப்படின்னா அவங்களாவே எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு வருவாங்க. I think ஒரு சில பேருக்கு இந்த மந்த்துக்குள்ளார கூட நான் ஒரு ஒரு நியூஸ் வரலாம், ஒரு நல்ல ஒரு புரிதல் இருக்கும். அண்ட் ஆல்சோ யார்கிட்டயோ கூட உங்ககிட்ட சொல்ல முடியாத விஷயங்களை கூட வேற யார்கிட்டயோ ஷேர் பண்ணிருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்க பார்ட்னரோட கரண்ட் ஃபீலிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஸோ இதுதான் கன்ஃபியூஷன்ஸ், நிறைய கன்ஃபியூஷன்ஸ். பட் ஆனால் see, whatever the fight or misunderstanding எதுவாக இருந்தாலும் அந்த லவ் அப்படிங்கிறது இருக்குதான். ஆனா அதை வெளிப்படையா காட்டுறதுல தான் வந்துட்டு ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்கீங்களோ, எல்லாத்தையும் மனசுக்குள்ளரே வச்சுக்கிட்டு தானா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற மாதிரி தெரியுது.
Okay, so pile number two எனக்கு வந்து kind of see the lovers card also வந்திருக்கு. ஓகே, ஸோ கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும். பட் என்ன அப்படின்னா வந்துட்டு ஒரு ப்ராப்பரான அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் பெட்டர். Because அதுதான் உங்களோட பார்ட்னருமே வந்து எதிர்பார்க்கறதாவும் இருக்கும். லைக் கொஞ்சம் பொறுமை and understanding. Okay, so pile number three, that's all. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ட்ரிபிள் டூங்கிற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணி உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் சொல்லணும் யூனிவர்ஸ் கிட்ட அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number three, யாரெல்லாம் இந்த கிரீன் கலர் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். உங்க பார்ட்னருடைய current feelings என்ன? Romance. Okay, actually I must say for real இந்த கார்டு வரும்னு சம்வேர் என்னோட இன்ட்யூஷன் சொல்லிச்சு. So that's why third card ஒன்று எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சேன். எக்ஸாக்ட்லி இந்த ஒரு கார்டு வந்திருக்கு. Because pile number one and டூக்கு ரெண்டு கார்டு தான் எடுத்திருந்தேன். அண்ட் பைல் நம்பர் த்ரீக்கு இந்த கார்டு ஆக்சுவலி வரும், இந்த ரொமான்ஸ் கார்டு அப்படின்னு நினைச்சேன். ஸோ செக் பண்ணலான்னு எடுத்தப்போ அப்சல்யூட்லி வந்திருக்கு. So it's a very good thing you know. See, உங்க பார்ட்னரை பொறுத்த வரைக்கும் லைக் இப்போ ரொம்ப இம்பேஷண்டா இருக்காங்களோ, ரொம்ப பொறுமை இல்லாம இருக்க மாதிரி இருக்கு. லைக் மேபி நீங்க ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு ரொம்ப நாளா மீட் பண்ண முடியாம பிஸியா இருக்கிறது, லைஃப்ல ரொம்ப முக்கியமான ப்ரையாரிட்டிஸ் இருக்குன்னு அதை கவனிக்கிறது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்னால அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம இருக்கலாம். Maybe pile number one. But ஆனா உங்களுக்கு வந்து உங்க பார்ட்னர் என்ன நினைக்கிறாங்கன்ற ஒரு குழப்பங்கள் இருக்கும். பட் அவங்களுக்கு ரொம்ப it's not அந்த பர்சன் வெயிட் பண்ணதுக்கு மேல முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் அண்ட் இந்த லவ் கொஞ்சம் ஃபாஸ்டா மூவ் ஆகணும் அடுத்த ஸ்டேஜுக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பட் மேபி இது வரைக்கும் உங்க உங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம், உங்ககிட்ட சொல்லாம கூட இருக்கலாம் அவங்களுடைய ட்ரூ ஃபீலிங்ஸை. அண்ட் ஆல்சோ வந்துட்டு See, this romance card is also very good thing. Like, you know, once again அந்த ரிலேஷன்ஷிப்ல ஒரு பூஸ்ட் அப், ஒரு ஸ்பார்க், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ரொமான்ஸ், இது நிறைய வந்து எதிர்பார்க்குற மாதிரி இருக்கு. அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஒரு அன்எக்ஸ்பெக்டடா நீங்க மீட் பண்றது, ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறது, சொல்லாம திடீர்னு ஒரு சில விஷயங்கள் உங்களை ஹாப்பி படுத்துறது, இதெல்லாம் கூட எதிர்பார்க்கலாம். மேபி அந்த விஷயங்கள் கூட உங்க பார்ட்னர் வந்துட்டு ட்ரை பண்ணலாம். சி லைக் அந்த ஒரு you know sometimes வந்துட்டு this baggage and unseen baggages, இது வந்து ஆல்தோ உங்க மேல லவ் இருந்தாலும் நீங்க ரொம்ப சென்சிட்டிவ் கேரக்டரோ, எல்லாத்தையும் மனசுக்குள்ள போட்டு வச்சிருக்கிற நபரோ, சின்ன சின்ன விஷயமா இருந்தா கூட see emotional baggage can weigh down relationships, unpack it, அதை தான் சொல்றாங்க. சின்ன விஷயமா இருந்தா கூட நீங்க வந்து ஒரு ரெட் ஃபிளாகா தான் பாக்குறீங்க. ரொம்ப பொசசிவ், ரொம்ப டவுட் பண்ற நபரா இருப்பீங்க, ரொம்ப கண்ட்ரோல்டா இருக்கிற நபரா இருந்தீங்கன்னா அந்த விஷயங்கள் மட்டும்தான் ஓவரா ரியாக்ட் பண்றது, சின்ன விஷயத்த பெருசாக்குறது, இந்த மாதிரி இருந்தீங்க because of emotional attachment, அந்த பேகேஜ், அதுதான் வந்து உங்க பார்ட்னருக்கு உங்ககிட்ட சுத்தமா பிடிக்காத ஒரு விஷயமா நினைக்கிற மாதிரி இருக்கு. அண்ட் ஆல்சோ மேபி அவங்க ரொம்ப ஒரு கேஷுவல் கூல் டைப்பா இருக்கலாம், நீங்க ரொம்ப சென்சிட்டிவ், என்னைக்கோ நடந்த விஷயங்கள்லாம் மனசுல வச்சுட்டு டைம் பார்த்து அதை வந்து சொல்லி காமிக்கிறது, பேசுறது. ஸோ இந்த இந்த விஷயங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஒரு பிடிக்காத மாதிரி காமிக்குது. Too much sensitive. So that அதாவது அவங்க வந்து ரொம்ப சூப்பர் ஆக்டிவ், ரிலேஷன்ஷிப்ல ப்ராக்டிக்கல்னஸ் அதிகமாக தெரியுது. பட் உங்களுதுல வந்துட்டு கைண்ட் ஆஃப் டல் அண்ட் ரொம்ப எமோஷ்னல், ரொம்ப ஒரு டூ மச் எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அதுதான் கரெக்ட் வேர்ட், எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஸோ இந்த ஒரு விஷயம் மேபி அண்ட் சம்வேர் வந்துட்டு யாரோ ஒருத்தர் கிவரா இருக்க மாதிரி இருக்கு, இன்னொருத்தவங்க ரிசீவரா இருக்க மாதிரி இருக்கு. மேபி பார்ட்னர் உங்க பார்ட்னர் நிறைய லவ் ஷேர் பண்றாங்க, பட் அது ஈக்குவலான லவ் அவங்க ரிசீவ் பண்ணாத மாதிரி அவங்க ஃபீல் பண்ற மாதிரி தெரியுது. So that is also kind of ஒரு ஒரு தாட் அவங்களுக்குள்ளார போகுது. பட் என்ன அப்படின்னா ஸ்டில் அவங்க ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் அண்ட் ஒரு ப்ராக்டிக்கல் நேச்சர் இருக்கக்கூடிய நபரா இருக்க வாய்ப்புகள் அதிகம். அப்படிப்பட்ட நபர் தான் நீங்க வந்துட்டு உங்க பார்ட்னர் அப்படிப்பட்ட நபரா இருந்தாங்கன்னா டெஃபினெட்லி இந்த பைல் உங்களுக்கு பொருந்தும். ஓகே, ஸோ தான் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் மாத்திக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்களோட அந்த ப்ராக்டிக்கல்னஸ் ஸ்டில் இந்த ரிலேஷன்ஷிப்ல இன்னொரு ஹோப்பை வச்சிருக்கு அப்படிங்கிறதும் பாக்குறாங்க. பட் சம்வேர் you know இந்த ஒரு விஷயமும் வந்து மனசுல இருக்கு. ஸோ பைல் நம்பர் த்ரீ, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ட்ரிபிள் டூ அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணி யூனிவர்ஸ்க்கு என்ன மெசேஜ் சொல்லணும்னு நினைக்கிறீங்க இது சம்பந்தமா அப்படிங்கிறதையும் டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. So மூணு பைலையும் டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. குவைட் ஜென்ரலான ஒரு மெசேஜஸ் எல்லாமே. தனிப்பட்ட முறையில் உங்க பார்ட்னர் என்ன சொல்றாங்க உங்களுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில் இருக்கு. Thank you.